அது ஏன்னு கேட்டால் எதுக்கு சொல்கிறேன்னா, காப்பு கட்டினு மஞ்சள் சோமு கட்டினு கோயிலுக்கு
தாண்ட முடியும். எல்லாருமே நாங்கள் நம்புறோம்.
பரம்பரை திமுக காரன், பரம்பரை திமுக காரன். என் வீட்டு பூரா எழுதி என் காரெல்லாம் பாரு. ஆனால் என் உயிர் போனாலும் போன ட்ரிப்பு இந்த இது மைக்குக்கு மூணாவது நாலாவது நான் நான் பணம் வாங்கின்னு போடல, உங்கள்கிட்ட காசு வாங்கின்னு போடல.
அதனால தான் நாங்கள் 8%
எதுக்கு தெரியுமா? நீ மோனம் பண்ணுறது சரி, இதுக்கு போடுற ஓட்டுன்னு போட்டேன்.
நன்றிங்க.
போட்டேன்.
உங்களோட நிப்பாட்டம் மற்றவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. இந்த இடைத்தேர்தலையும்
ரைட்டுங்க ஐயா, நான் போன பேர் சொல்கிறேன்னே, நான் உங்கள்கிட்ட பணம் வாங்கினோ இல்லை சப்போர்ட்டுக்கோ சாய்க்காலுக்கு போடல. உனக்கு மனசுக்கு சரியான நான் மைக்கு போட்டேன், போட்டும் போன இது எம்பி
மனசுக்கு சரின்னு பட்டது போட்டீங்க.
போட்டோம்.
நல்லது நல்லது, மகிழ்ச்சி.
ஆமாம், இதே தெரியலங்க, கூடலாம் தெரியல.
ஆனால் மைக் சேர்ந்து போட்டு போறீங்க.
போட்டேன் போட்டேன் போன இப்போ போட்டேன்னு சொல்லல, இப்போ போடுறேன்னு சொல்ல, முத போட்டேன்.
முத போட்டீங்களா?
இது நடந்தது இந்த எம்பி. ஏன் போட்டேன்னா என் மனசுக்கு சரியில்லை போட்டேன்.
மகிழ்ச்சி.
மைக்குக்கு தானே போடணும். சீமான் தான் வரணும். அவன் தாண்டா இந்த நாட்டை பொன்னார் போட நல்லதுக்குன்னு போட்டான். அந்த ஆள் தான் வரணும். அந்த ஆளுடைய பேச்சு முறை தைரியம் நல்ல அறிவு, இந்த நாட்டுக்காக இப்படி செய்யணுன்ற ஒரு பாசம் பற்றுலாம் இருக்குது. போடுற சீமானுக்கு ஓட்டணும் போட்டோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஐயா. நன்றி தலைவர். ஐயா உங்க பேரு?
கருப்பன்.
கருப்பன். மகிழ்ச்சி. அம்மா உங்க பேரு?
லட்சுமி.
ஈசன் அருளால் பல்லாண்டு வாழுங்கம்மா. சொந்த பணத்தை பிடிச்சி செலவு பண்ணி வரோம்.
சரி ஐயா.
ஆமாம்மா, போட்டோம்மா.
சரி சரி. அப்ப வந்து யாருன்னு தெரியாம போட்டிருப்பீங்க. இப்ப வந்து உங்க வீட்டு புள்ள கொசப்பாளையம் தான் நானு, சரிங்களா? பெருசாமி பேத்தி போட்டுருங்க. ஐயா எங்க?
அப்பா அண்ணன் போய்க்கிறேன்.
சரி சொல்லிடுங்க. இந்த மாதிரி நான் போயிட்டு வரும்போது
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
சொன்னாங்க.
கண்டிப்பாக சொல்லுவாங்க. கண்டிப்பாக உள்ள ஒரு கருத்து இருக்குது, அதனால போடுவோம். கட்சி கட்சியெல்லாம் பார்க்காதீங்க. உள்ள ஒரு கருத்து இருக்குது. இந்த கருத்தால் என்ன நன்மை இருக்குது, இதில் எவ்வளோ தகுதி இருக்குது, இதில் எவ்வளோ நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யறதுக்கு இவங்க ஏன் இந்த ஆர்வத்தில் இருக்காங்கன்னா, அதுக்காக இந்த கட்சி கட்சியெல்லாம் தூக்கி ஒரு ஓரம் வச்சுட்டு மைக்குக்கு ஓட்டு போடுறது ஒரு
நல்ல நல்ல மனுஷங்களை
திமுக கட்சியா இருந்தாலும் ஒரு தெளிவா இப்படி சொல்றது நாங்க வணங்குறோம். பெரியவங்களோட வாழ்த்துக்கள்
முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து எல்லாத்தையும் சொல்லுங்க.
இங்கே அதாவது அம்மா இப்போ எப்படி தெரியுமா, எல்லாருக்கும் அறிவு இருக்குது. யாருக்கு யார் சொல்லணுன்றதெல்லாம் இல்லை. அவங்கவுங்களுக்கு மனசில் ஒன்றுத்தானே இருக்குது. நான் சொல்லி இப்போ எங்கள் வீட்டு அம்மா கூட நான் சொல்லி திருந்த போகிறது கிடையாது. அவங்களுக்குன்னு இந்த கட்சின்ற போது எது நல்லது
உங்களை நம்புறவங்க, உங்களை வந்து ஒரு மதிப்புக்குரிய இடத்துல வச்சிருக்கவங்க, நீங்க சொன்னா கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுக்கு சொல்லுங்க.
எல்லாமே சொல்றோம், எல்லாமே செய்யறோம். நீங்க நல்ல முறையில் இந்த முறை வெற்றி பெறுவீங்கம்மா.
ஆமா, பெரியசாமி பேத்தி தான். ஆமா, அதை சொல்லலீங்களா?
அடதி பக்கத்துக்குள்ள.
சரிங்க பாட்டி, சரி சரி, வரேங்க.
பெரியசாமி ஆறுமுகம்.
கண்டிப்பா போறோம்.
போயிட்டு வரேங்க.
போயிட்டு வாங்க.
10 வருஷம் இருந்தா ஒன்னும்
எல்லாரோட கஷ்டத்தை
தப்பா கை நீட்டி பேசுறது போய் தப்புன்னு சொல்லணும். சாப்பிடாத மனுஷன் சாப்பிட இருக்கிறவங்களே சேர்ந்தவங்களே சேர்க்கக்கூடாது. மகராசு ஒரு 4 பேர் தெரியாதவங்க போய் ஆண்டு பார்க்க.
பாட்டி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இங்க பாருங்க, எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுவீங்க சொன்னாங்கல்ல, சொல்லுங்க பாப்போம்.
சொன்னாங்க, எல்லாம் சொன்னாங்க.
அப்ப சொல்லுங்க. மைக்கு சின்னத்துல ஓட்டு போடணும்.
இருக்கு பாருங்க மைக்கு.
சரியா? கூப்பிட்டு குரலுக்கு யார் வருவாங்கன்னு பார்த்து ஓட்டு போடுங்க. கண்ணுக்கு தெரியாம காசு மட்டும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்களுக்குலாம் ஓட்டு போட்டீங்கன்னா 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் திரும்ப அவங்க முகத்தை பார்க்க முடியும். உங்க பேத்தி தான் வரும், ஞாபகம் வச்சுட்டு மைக் சின்னத்துல ஓட்டு போடணும். சரியா?
நன்றி நன்றி.
இருந்து வரோமா. இந்த விக்கிரவாண்டி தொகுதி எலெக்ஷன் வருது இல்ல, அதுல வேட்பாளரா நிக்கிறேன். ஒரு தடவை நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நேர்மையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. படிச்ச பொண்ணு, எளிமையான பொண்ணு, சரிங்களா? உங்க வீட்டு பொண்ணு மாதிரி தானே இருக்கேன், சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. இதுக்கு முன்னாடி யார் யாருக்கு போட்டீங்கன்னு தெரியல. காசு கீசு கொடுத்தாலும் வாங்கிக்கோங்கம்மா, நம்ம காசு தானே, நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு தானே. வாங்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஆமா, காசு கொடுக்குறவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்து இது எப்படி சம்பாதிக்கலாம் தானே யோசிப்பாங்க. எங்க கையில ஏதாவது ஒரு ரூபாய் இருக்கா பாருங்க, நாங்க என்ன செய்ய போறோன்றதை கொடுத்து ஓட்டு கேட்கறோம். இந்த மாதிரி யாரா கேட்பாங்களா? காசு கொடுத்தா கேட்பாங்க, சரிங்களா? ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. எத்தனை இங்க பாருங்க, இவங்க எல்லாம் மருத்துவர்கள் தான், எல்லாம் டாக்டருங்களா வந்து கேக்குறோம்.
உங்கள்ட்ட ஓட்டு கேட்க இவ்வளவு நாள் இருந்த நிலைமை மாறணும்.
எங்க முகத்தெல்லாம் பாருங்க, எங்க முகத்தெல்லாம் பாருங்க, வந்து காசு கொடுக்குறவங்க முகத்தையும் பாருங்க. யார் வந்து உண்மையை பேசுவாங்க, நேர்மையை பேசுவாங்க, 2 நிமிஷத்துல கண்டுபிடிக்கலாம்ல, அதை வச்சாவது ஓட்டு போடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
வீட்டுல 5 ஓட்டு இருந்தாலும் ஒரே இடத்துக்கா போடுங்கக்கா. இதுல 4 காசு கொடுத்தவங்கனாலும் போட்டுறாதீங்க. அப்படிலாம் போட்டீங்கன்னா அது ஒண்ணும் நடக்காது.
நீங்க நியாயமா இருக்குன்னு நினைக்கிறீங்க, அவங்க நியாயமா இல்ல.
பெண்கள் சொன்னா கேட்பாங்க, நீங்க மிரட்டி போட வைக்கணும். என் பேத்தி வந்து கேட்டது இவங்களுக்கு தான் சொல்லணும், சரியா? வரேன்க்கா. போராடுறோம், அடுத்த தலைமுறைக்கு தான் போராடிட்டு இருக்கோம், சரிங்களா? இது உங்க கடமை, நான் உரிமையோட கேட்பேன். ஏன்னா உங்க பிள்ளைக்காக போராடுறோன்னும் போது நீங்க எங்களுக்கு தானே வந்து ஆதரவு கொடுக்கணும். காசு கொடுத்து ஓட்டு கேட்குறவங்க நாளை பின்ன இந்த பிள்ளைய பத்தி யோசிக்க மாட்டாங்க, அவங்கவுங்க எப்படி சம்பாதிக்கலான்றது தான் யோசிப்பாங்க, சரிங்களா? இது வந்து இது வரைக்கும் யார் யாருக்கோ ஓட்டு போட்டிருப்பீங்க, காசு கொடுத்தவங்களுக்கு போட்டிருப்பீங்க, உங்க வீட்டுக்காரர் சொன்னவங்களுக்கு போட்டிருப்பீங்க. இந்த தடவை உங்க பிள்ளைக்காக போடணும்னா மைக் சின்னத்துல போடணும், சரிங்களா? வீட்டில் அண்ணன் இல்லையா?
சரி, அவர்கிட்டயும் சொல்லிடுங்க. சரிங்களா? இன்னொரு தடவையும் வருவோம், இருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா?
இந்த பகுதிக்கு வருவார் தொடர்ச்சியா பொதுக்கூட்டம், நீங்க அவசியம் வரணும். நான் அழைப்பா உங்கள்கிட்ட சொல்றேன், அன்பா கூப்பிடுறேன். நேரம் ஒதுக்கி அண்ணனை கூப்பிட்டு வர சொல்லுங்க, குழந்தை கூப்பிட்டு வாங்க. உண்மையிலுமே நமக்காக இவர் தான் வந்து மொத்தத்துக்கு
கேப்பீங்களாக்கா இவர் பேசுறதெல்லாம்? சரி
அப்புறம் என்ன ஓட்டு மைக்கு.
சரிம்மா, போயிட்டு வரேன். சரி.
மாவட்டத்துல அப்படியே தமிழர் பண்பாடு இருக்கு.
தமிழர் பண்பாடு திண்ணை இந்த இது எல்லாமே இருக்கு.
தெரியுதுங்களா எந்த கட்சின்னு? இவர் பேச்செல்லாம் கேட்பீங்களா? சரி சரி. வீட்டில் யாரும் யாரும் இல்லைங்களா? வெளில போயிட்டாங்களா? சரி, என்ன படிக்கிறீங்க?
வீட்டில் தான் இருக்கிறோம்.
சரிம்மா, நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் சொல்லுங்க. காசு கொடுத்து ஏதாவது ஓட்டு கேட்டாங்கன்னா காசு வாங்கி வச்சுக்கோங்க. அது நம்ம காசு தானே, நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்சது தானே. வேணும்னா வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. பக்கத்தில் கொசப்பாளையம் இருக்குல்ல, அந்த ஊர் பொண்ணு தான் நான். சரியா? சரி, வரேம்மா.
மறந்துடாதீங்க, அண்ணன் நமக்காக கத்துருக்கு ஒரு அண்ணன் இருக்க மொத்தத்துக்கு, அது சீமான் அண்ணன். நீங்க அண்ணன் இங்க வரும்போது கண்டிப்பா வரணும் கூட்டத்துக்கு, சரியா?
வருவாரு, இவர் வந்து பேச வருவாரு, கூட்டம் போடுவோம், வாங்க. சரியா?
போயிட்டு வரேங்க.
உங்களை மாதிரி பிள்ளைங்க சொன்னாதான் அப்பா அம்மா எல்லாம் கேட்பாங்க. சரியா? என்ன வந்த உடனே எல்லாம் ஏன் உள்ள போறீங்க?
உங்க வேட்பாளர் சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சியில அண்ணன் வந்து உங்களோட பிள்ளை தான் அக்காவை தான் நிறுத்தியிருக்காரு வேட்பாளரா.
வணக்கம்க்கா. வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்தாங்க, பெருசாமி பேத்தி தான் நானு. ஒரு தடவை ஒரு நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்களேன். சரிங்களா? வீட்டுக்கு வந்து எத்தனையோ பேர் வாக்கு கேட்பாங்க, அவங்களாம் எப்படி கேட்குறாங்கன்னு ஒரு நிமிஷம் சிந்திச்சு. சில பேர் என்ன நோட்டு எடுத்துட்டு வந்து உங்க வீட்டில் எத்தனை தலை இருக்குன்னு கேட்பாங்க, சில பேர் காசை கொடுத்து கேட்பாங்க, சில பேர் மிரட்டி கேட்பாங்க. ஆனால் நாங்கள் எப்படி கேட்குறோம், நாங்கள் என்ன செய்ய போகிறோன்றது கேட்குறோம், உங்கள் வீட்டு புள்ளைன்ற உரிமையோட கேட்குறோம். இந்த மாதிரி பிள்ளைங்களோட அடுத்த தலைமுறைக்காக யார் சிந்திக்கிறாங்கன்றதை பாருங்க. சரிங்களா? காசு
உடம்பு சரியில்லை கூப்பிடுங்க, அடுத்த நிமிஷம் வந்து பாத்துக்கலாம்.
கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்கக்கா, அது நம்மளோட காசு தானே. வாங்கி வச்சுட்டு ஒரு நல்லவங்களுக்கா போடுங்க. நம்ம மனசாட்சிக்கு எது சரின்றதோ அதை செஞ்சா போதும். அவங்கள ஏமாத்திடுவோமா, காசு வாங்கிட்டு நம்ம போட்டா வந்து தெய்வ குத்தமாயிருமோ அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? எது நல்லதோ அதை சிந்திச்சு செய்யுங்க. இது வரைக்கும் எல்லாருக்கும் யார் யாருக்கோ போட்டிருப்பீங்க, யார் யாரையோ நம்பி. ஆனா இந்த பிள்ளைங்களுக்காக ஒரு தடவை நான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன்னா நீங்க மைக் சின்னத்தில் தான் போடணும். சரிங்களா? இவங்களுக்காக தான் பாருங்க இத்தனை பேர், இவங்கெல்லாம் மருத்துவர்கள் தான். முகத்தை பாருங்க, எந்த வயசுல வந்து எந்த வயசுல எப்படி வராங்கன்ட்டு.
நான் மன்னார்குடியில இருந்து வந்திருக்கிறேன் உங்கள்கிட்ட ஓட்டு கேட்க. ஏன்னா பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கறது சீமான் தான். 40ல 20 சீட் நிறுத்தியிருக்காரு பாத்தீங்களா? வேற எந்த கட்சியா பெண்களுக்கு கொடுக்குறாங்களா? ஏன்னா பெண்களோட கஷ்டம் பெண்ணுக்கு புரியும். சட்டமன்றத்துல உங்களுக்காக பெண்ணுடைய ஒவ்வொரு வீட்டுல கஷ்டம் எல்லாம் பேசுவாங்க அவங்க.
விக்கிரவாண்டியில 60-70 பேர் நிக்கிறாங்கக்கா. ஒரே ஒரு பொண்ணு தான், நான் தான் நிக்கிறேன். சரிங்களா? பெண்களோட தேவைகள்லாம் நமக்கு தானே தெரியும், மற்றவங்களுக்கு தெரியறதோட ஒரு பெண்ணுக்கு தானே தெரியும்.
புரியும் கஷ்டம் அவங்களே அனுபவிக்கிறாங்கல்ல.
கள்ளக்குறிச்சியில பாத்தீங்களா என்ன நடந்துச்சு? கள்ளக்குறிச்சியில 60 பேரானா இப்ப வரைக்கும் 70 பேருக்கிட்ட தாலி அறுத்து இருக்கிறாங்க.
எவ்வளவு பெண்கள் கதறாங்க, அழுகுறாங்க.
இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணுமான்னு சிந்திச்சு பாத்துக்கோங்க.
இது என்ன காவல்துறைக்கு தெரியாமல நடந்திருக்கும் இவ்வளவு நாள்?
சரிக்கா, போயிட்டாரு.
தடுக்கல இல்ல அதை. நாங்க வந்து அதெல்லாம் தடுத்து நிறுத்துவோம்.
பாப்பீங்களா? போன்லாம் வச்சிருக்கீங்களே, இவர் பேசுறதெல்லாம் கேப்பீங்களா? ஆ, அப்படியா? கையை கொடு, கையை கொடு. சரி, அப்ப நீ தான் உங்க அம்மாட்டெல்லாம் சொல்லி போட வைக்கணும், சரியா?
ஓட்டை பிரிச்சுட்டு போறீங்க, ஓட்டை பிரிச்சுடுங்க.
உங்களுக்கு நேர்மையா இருப்போம் நாங்க.
5 ஓட்டு இருந்தா சேர்த்து போட்டாதான்க்கா செய்ய வெற்றி பெற முடியும். மாத்தி மாத்தி போட்டீங்கன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது, சரியா? நன்றி நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா.
இந்த இருங்க, கொசப்பாளையத்துல இருந்து வரோம். பெருசாமி பேத்தி தான் நானு, சரிங்களா?
சொல்லுன்னு தெரியும் எனக்கு. யாருக்கு கொசப்பாளையம் பூரா தெரியும்.
ஆ ஆ தெரியுதா?
நான் பயிற்சி மையம், இந்த போலீஸ் பயிற்சி மையம்.
இவர் புள்ளதான், சொந்த பொண்ணு தான் நானு.
என் பொண்ணு தான், சொந்த பொண்ணு, ஒரே பொண்ணு, செல்ல பொண்ணு.
சரிங்க சரி.
உங்களுக்காக உயிரை கொடுத்து
கொசப்பாளையம் தெரியாத கூட கிடையாது.
அப்படி அப்புறம் என்ன உங்ககிட்ட உரிமையா கேக்குறேன், உங்க பேத்திக்கு போடாம வேற யாருக்கு போட போறீங்க?
நான் கொசப்பாளையம். சரி சரி, போடுறேன் போடுறேன்.
ஆ சரி, நம்பி போலாமா? கைவிட மாட்டீங்கல்ல?
போங்க. அதுக்கு நான் இந்த நம்புறேன்.
ஆ சரிங்க தாத்தா, முடிஞ்ச அளவுக்கு எல்லார்ட்டையும் சொல்லுங்க, தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் சொல்லி போட வைங்க பாட்டி.
சரி சரி சரி, நான் சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்.
நீங்க 2 பேர் தான் இருக்கீங்களா வீட்டுல? ஓட்டு போட வருவாங்கல்ல?
ஆ, எல்லாம் வருவாங்க.
ஆ அப்ப அவங்ககிட்டயும் சொல்லி போட வைக்கணும், சரியா? நம்பி போலாமா? உங்க பேத்திக்கு தான் போடுறீங்க இந்த தடவை.
சரி சரி,
சரி,
மைக் சின்னம்மா
போயிட்டு வரேங்க தாத்தா.
அவன் போயிட்டு வாங்க.
மறந்துடாதீங்க.
மைக் சின்ன சின்ன மைக்கு, அதை மாத்தி
மைக்
சொல்லணுன்னீங்களாமே?
என்ன சொன்னேன் நான்?
ஆ
சாராய கடையை மூட சொன்னேன்.
கண்டிப்பா, அதுக்கு தான் வரோம்.
நிச்சயமா நாங்க மட்டும்தான் மூடுவோம்.
அதான் அது மூடனா வீட்டில் சந்தோஷம் ஏற்படும். அதான் தானே பெரிய கேப்படாது.
இங்க பாருங்க பாட்டி, சாராய கடை நடத்துறாங்கன்றீங்கல்ல, அதை வந்து ஃபேக்டரி வச்சு செய்வாங்கல்ல, சாராய உற்பத்தி பண்ணுவாங்கல்ல, அதை செய்யறதே வந்து இந்த ஸ்டாலின் தான், ஆட்சியாளர்கள் தான். அப்புறம் எப்படி சாராய கடையை மூடுவாங்க?
அதுக்கு தான் அதை முன்னா சந்தோஷம் ஏற்படும் வீட்டில்.
எங்க கட்சியில யாருக்கும் சாராய ஃபேக்டரி கிடையாது. நாங்க வந்து நிச்சயமா மூடுவோம்.
சரிங்க சரிங்க.
நீங்க போடுங்க.
எங்களுக்கெல்லாம்
ஆ
நாங்க அதிகாரத்துக்கு வந்தா தானே செய்ய முடியும். நீங்க ஓட்டு போட்டால் தான் நாங்க வர முடியும்.
அது சரி அது சரி.
அதனால இந்த முறை மாற்றத்துக்கு போடுங்க. இவ்வளவு நாள் இருந்தது போதும்.
எல்லார்ட்டையும் சொல்றீங்களா?
போடுறேன் போடுறேம்மா போடுறேன்.
சரி, எங்க இருக்கு நம்ம வீடு? எங்க இருக்கு?
இந்த இருக்குது நம்ம வீடு, அது
ஆ சரி, போறோம் போறோம் போறோம், அங்கதான் போறோம்.
நம்ம வீடு அது இருக்குது.
உங்க வீட்டுல யார் எத்தனை பேர் இருந்தாலும் எல்லார்ட்டையும் சொல்லி போட வைக்கணும்.
நம்ம வீட்டை 10 பேர் இருக்கிறோம்.
10 பேர் இருக்கீங்களா?
10 ஓட்டு.
சரி வரேன் வரேன்.
பசங்க ஓட்டு இருக்குதா?
இந்த தம்பி எல்லாம் இளம் புரட்சியாளர்கள்,
அம்மா ஓட்டு இருக்கா பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டுருக்கீங்க
ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸா நீங்களா?
சீமானனுடைய படை தளபதிகள்.
இல்லைப்பா, நில்லு நில்லு.
அப்புறம் என்ன, அப்புறம்
அதான் சொல்றேன், சீமானனோட படை தளபதிகள்.
அடே இல்லைங்க, அடேக்கா
காட்டு காட்டு,
அதனால இவங்கெல்லாம் நம்மளுடைய
போட்டோ அடேக்கா.
சரி, கை கொடுங்க கை கொடுங்க.
கேமரால காட்டுறா.
பாப்பீங்களா? அண்ணன் பேசுனதெல்லாம் பாப்பீங்களா?
இந்த பாருங்கம்மா,
இப்ப வந்து நான் ஓட்டு கேட்க கூடாது, கூட வாங்க வேலை செய்யலாம்.
இந்த பகுதிக்கு வந்தனால
வாங்க தம்பி, கூட வாங்க, பயப்படாதீங்க.
எங்களோட வாங்க.
லோக்கல்ல இங்க பாருங்க, நாங்க வந்து இன்னையோட போயிடுவோம், திரும்ப திரும்ப வருவோம். இருந்தாலும் இடைப்பட்ட காலத்துல யாராவது வந்து காசு கொடுத்து ஓட்டு கேட்குறாங்க, மக்கள் மனசை மாத்துறாங்கன்னா அந்த இடத்துல நீங்க தான் நின்று அவங்க போனதுக்கு அப்புறம் எடுத்து சொல்லணும். காசு கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா நல்லது செய்ய மாட்டாங்க, அந்த காசு எப்படி சம்பாதிக்கலாம் தான் யோசிப்பாங்கன்றத யார் கடமை நின்று செய்யறது? நீங்க தான் செய்யணும். நம்ம ஊர்ல நம்ம தானே மாத்தணும். இது என்னுடைய கடமை மட்டும் இல்லப்பா, அபிநயா கடமை மட்டும் இல்ல. இவங்கெல்லாம் இத்தனை இத்தனை ஊர் தாண்டி வந்திருக்காங்க, வேலையை விட்டுட்டு வந்திருக்காங்கன்னா அவங்க அவங்களோட கடமை.
நான் மன்னார்குடியில இருந்து வந்திருக்கிறேன். நான் ஒரு ஹார்ட் டாக்டர். உங்கள்கிட்ட ஓட்டு கேட்க தான் வந்திருக்கிறோம். ஒரு
சரியா? இது உங்க கடமையா நினைச்சு உங்களுக்கும் வந்து அடுத்த தலைமுறைன்னு ஒன்று உருவாகும். உங்க கூடயே வந்து உங்களோட அத்தை பசங்க, சித்தி பசங்க, அக்கா தம்பி பசங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் சேர்த்து தானே நம்ம வேலை பார்க்குறோம். அது அப்போ உங்களுடைய கடமையும் தானே. சரிங்களா? இந்த ஊர்லயே சுத்தி சுத்தி முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10 வீடு 20 வீடுன்னு கேன்வாஸ் பண்ணுங்க. சரிங்களா? சரி, எங்க இருக்கு உங்க வீடுலாம்?
அதான் புரியுது.
சரி.
ஐயா நல்லா இருக்கிறீங்களா? இந்த மைக் சின்னத்தை பார்த்து குத்திடுங்க ஒரு குத்து. மொத்தத்துக்கு அநியாயம் பண்றவங்களுக்கெல்லாம் சேர்த்து ஒரு குத்து. அதுக்கு ஒரே இது எங்கன்னா மைக் சின்னத்தை பார்த்து குத்துறது தான். ஓட்டை போட்டுருங்க. நீங்கள் வாட்டுக்கு வீட்டுக்கு வாங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சரிங்களா? உங்க மகன், மூத்த மகன் இவர் தான் இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற நடக்கிற அநியாயத்துக்கு பூரா தட்டி கேட்குறாரு. உங்க மூத்த மகன்.